சம்மந்தி, நான் சீக்கிரமே போட வேண்டிய நகையெல்லாம் போட்டுறேன் சம்மந்தி. திட்டாதீங்க சம்மந்தி, கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கோம் சம்மந்தி. எப்படி இவளுக்கு குழந்தை பிறந்து அதுக்கு கல்யாணம் ஆகிறப்ப தான் நகை போடுவியோ? என்ன கஷ்டத்தில் இருந்தாலும் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய முறையை செய்யணும், அதுதான் நல்லது. கடனை வாங்கியாச்சும் செய்யணும்.
சம்மந்தி, நிறுத்துங்க சம்மந்தி. என் பொண்டாட்டியை தேவையில்லாம பேசாதீங்க.
ஓ, இந்த கிழவனும் இங்கே தான் இருக்கிறானா? கூட்டத்தோட கும்மி அடிக்கிறதுக்கு தான் இங்கே வந்திருக்கிறீங்க. இப்படியே தின்னு என் பையன் காசெல்லாம் அழிக்கிறீங்களா? அத்தை, இன்னொரு தடவை எங்கள் அம்மா அப்பாவை மரியாதை இல்லாம பேசுனீங்க, உங்களுக்கு அவ்வளோதான் அத்தை. சம்மந்தி, எதுக்கு இப்போ என் பொண்ணு அடிச்சிங்க? என்ன தைரியம் தான் என் கண்ணு முன்னாடியே என் பொண்ணு அடிப்பீங்க?
அத்தை நிறுத்துங்க. எதுக்கு அத்தை இப்ப எங்க அம்மாவை அடிச்சீங்க? எதா இருந்தாலும் பேச வேண்டியதானே.
நீ இல்லாதப்ப ஆள் ஆளுக்கு என்னை கொடுமைப்படுத்துறாளுகடா. என்னென்ன சொல்றாளுக பாரு, நீ எப்படி அடிச்சிட்டா பாரு. தம்பி, அது இல்லைங்க தம்பி.
நிறுத்துங்க அத்தை. உங்க மேல பெரிய மரியாதையா வச்சிருந்தேன். இப்படி உங்க மரியாதையெல்லாம் நீங்களே கெடுத்துக்கிட்டீங்க. எதா இருந்தாலும் பேசி தீக்கணும். அதை விட்டுட்டு எங்க அம்மாவை என் கண்ணு முன்னாடி அடிப்பீங்களா? ஒழுங்கா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருங்க அத்தை.
ஏங்க நீங்களுமாங்க, நாங்கள் சொல்கிறத கேளுங்கங்க. அவங்க தாங்க ஃபஸ்ட்டு அடித்தாங்க, அதனால தாங்க அம்மா அடித்தாங்க.
அவங்க அடிச்சா நீங்க திருப்பி அடிக்கணும்னு ஏதாவது இருக்கா என்ன? எதா இருந்தாலும் பேசி தீக்கணும். உங்களை விட வயசு கூட இருக்கவங்கள கை நீட்டி அடிக்க கூடாது என்னைக்குமே. ஒழுங்கா இந்த வீட்டை விட்டு போயிருங்க.
ராணி கண்ணு, இதுக்கு மேலே நான் இங்கே இருந்தால் நல்லா இருக்காதுமா. அம்மா கிளம்புறேன், நீ உடம்ப பார்த்துக்க சரியா? அம்மா நீ நில்லுமா, நீ எங்கே போக போகிற? நானும் உன் கூடயே வரேன். உன்னைய மதிக்காத இடத்துல எனக்கு வேலை இல்லை. ராணி கண்ணு, அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா. இதுக்கு மேலே இங்கே இருந்து எந்த பிரயோஜனம் இல்லைம்மா. வா, ரெண்டு பேரும் போகலாம் வா. அம்மாவை போட்டு சித்திரவதை படுத்திட்டாளுகப்பா. நல்ல வேலை நீ வந்துட்ட. எப்படி அடிச்சா பாத்தியா?
அம்மா கொஞ்ச நேரம் சும்மா இருங்கம்மா, எனக்கு தலையே வலிக்குது. நான் போய் கொஞ்ச நேரம் தூங்குறேன், போங்க.
ஒரு வழியா அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பியாச்சு. எப்படியாச்சும் இதே மாதிரி நம்ம பையன் மனசுலேருந்து அவளை தூக்கி எறிய வைக்கணும்.